நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது என் கையில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொன்வண்டு. இப்போ நாங்கள் என்னோடய குழந்தை பருவம், பள்ளி பருவத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொன்வண்டு கலர் கலராக இருக்கும், நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இதெல்லாம் பிடிச்சிட்டு முட்டையிட வச்சு குஞ்சு பொரித்து வளர்த்து நாங்கள் விளையாண்ட காலமெல்லாம் உண்டு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து இருக்க குழந்தைங்கள், பள்ளி பருவத்தில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் பொன்வண்டுனா என்ன அப்படின்னு கூட, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற கூட தெரியாமல் போயிடுச்சு. ரெண்டாவது, இந்த பொன்வண்டுகளும் நிறைய அழிஞ்சிருச்சு, இதோட இனங்கள் வகைகள்லாம். இதுவுமே நான் எதேச்சமாக வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இறந்து கிடந்தது கீழே. இதை பிடிச்சி நம்ம வளர்த்து அந்த மாதிரியான குழந்தை பருவங்கள் நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வருது. இது இறந்து கிடந்தது கீழே. இதை பார்த்ததும் சரி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆசை. நன்றி, வணக்கம்.